ஹாய் ட்ரேடர்ஸ், நாளைக்கான இன்ட்ராடேவோட சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸை தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நிஃப்டி பார்க்கலாம். இருபத்தி ரெண்டாயிரத்தி எண்பத்தி எட்டு இது ஒரு இம்பார்ட்டன்ஸ் லெவலாக இருக்கும். இருபத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று இது ஒரு இம்பார்ட்டன்ஸ் லெவலாக இருக்கும். இருபத்தி ஓராயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி அஞ்சு டு இருபத்தி ஓராயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஒன்று இது ஒரு இம்பார்ட்டன்ஸ் லெவலாக இருக்கும். இருபத்தி ஓராயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி எட்டு இது ஒரு இம்பார்ட்டன்ஸ் லெவலாக இருக்கும். இருபத்தி ஓராயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி ஒன்று இது ஒரு இம்பார்ட்டன்ஸ் லெவலாக இருக்கும். இருபத்தி ஓராயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஏழு இது ஒரு இம்பார்ட்டன்ஸ் லெவலாக இருக்கும். இருபத்தி ஓராயிரத்தி நானூற்றி அறுபத்தி எட்டு இது ஒரு இம்பார்ட்டன்ஸ் லெவலாக இருக்கும். அடுத்தது பேங்க் நிஃப்டியோட சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸை பார்க்கலாம். நாற்பத்தி ஆறாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி அஞ்சு இது ஒரு இம்பார்ட்டன்ஸ் லெவலாக இருக்கும். நாற்பத்தி ஆறாயிரத்தி நூற்றி எட்டு இது ஒரு இம்பார்ட்டன்ஸ் லெவலாக இருக்கும். நாற்பத்தி ஆறாயிரத்தி முப்பத்தி ஒம்பது டு நாற்பத்தி அஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு இது ஒரு இம்பார்ட்டன்ஸ் லெவலாக இருக்கும். நாற்பத்தி அஞ்சாயிரத்தி எழுநூற்றி எண்பது இது ஒரு இம்பார்ட்டன்ஸ் லெவலாக இருக்கும். நாற்பத்தி அஞ்சாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி மூணு டு நாற்பத்தி அஞ்சாயிரத்தி நா நானூற்றி ஐம்பத்தி மூணு இது ஒரு இம்பார்ட்டன்ஸ் லெவலாக இருக்கும். நாற்பத்தி அஞ்சாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஏழு இது ஒரு இம்பார்ட்டன்ஸ் லெவலாக இருக்கும். நான் ட்ரா பண்ண லைன் எல்லாம் நாளைக்கான இம்பார்ட்டன்ஸ் லெவலாக இருக்கும்.